ஜாதகர் ரேவதி 4ஆம் பாதத்தில் பிறந்துள்ளார். மீனராசி, மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன், விசாகம் 4ஆம் பாதம். தற்போது ஜாதகருக்கு சந்திர திசையில் புதன் புத்தி நடக்கிறது. புதன் புத்தி அக்டோபர் 2026 வரை. தற்போது புதன் புத்தியில் புதன் அந்தரம். பல கேள்விகளுக்கான பலன்களை தெரிந்து கொண்ட பின் எனது மனைவி பெயரில் நான் தொழில் செய்யலாமா என்று கேட்டார். தாங்கள் ஏற்கனவே தொழில் செய்து நஷ்டமடைந்திருப்பீர்களே என்று கேட்டேன். ஆம், ரியல் எஸ்டேட் தொழில் என்றார். ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. 7 மற்றும் 10ஆம் இடத்துக்குரிய குரு 8ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். மனைவி காரகரான சுக்கிரன் 5 12க்குரியவராகி 4ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். உடன் 6 11 செவ்வாய், 8 9ஆம் அதிபதி சனி லக்னாதிபதி புதனுடன் 6ஆம் இடத்தில். குரு சனி பார்வை 12ஆம் இடத்தில் விழுகிறது. நீசம் பெற்ற விரயாதிபதியுடைய பார்வை 10ஆம் இடத்தில் உள்ள சந்திரன் மீது விழுகிறது. சார், நீங்கள் உங்கள் பெயரில் செய்தாலும் உங்கள் மனைவி பெயரில் தொழில் ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும், கடனும் ஏற்படும். ஒரு ஜாதகம் என்பது குடும்பத்தில் உள்ள அனைவருடைய நிகழ்வுகளையும் குறிப்பிட்டிருக்கும். ஆக நீங்கள் தொழில் செய்வது மனைவி பெயரில் என்றாலும் அவருக்கும் தொழில் சம்பந்தமான பாதிப்பு இருக்கும். உங்கள் மனைவி ஜாதகத்தில் 8 10 12 தொடர்பு இருக்கும், பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். அவரது மனைவியின் ஜாதகத்தில் மேஷ லக்னம், 1 8க்குரிய செவ்வாய் ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில், 10 11க்குரிய சனி 12ஆம் வீட்டில், சனி பார்வை 2இல் உள்ள செவ்வாய் மீது. ஆக அவர் சொன்ன 2 கிரகங்களிலேயே 1 2 8 10 11 12 தொடர்பு வந்துவிட்டது. இதுதான் விதியின் செயல்.